மதுரையில் மக்களவைத் தேர்தலோடு சித்திரை திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாளை வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் நிகழ்ச்சிக்காக வைகை ஆற்றில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மருது பாண்டியிடம் கேட்கலாம். வணக்கம் மருது, மதுரையில மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு குறித்து சொல்லுங்க.
நிச்சயமாக ஸ்ரீலதா, மதுரை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட இன்று காலை 7 மணி அளவு வாக்குப்பதிவான தொடங்குகிறது. மதுரையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 13,38,113 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான கிட்டத்தட்ட 6 தொகுதியில் உள்ளடக்கிய வாக்காளர்கள் ஆண், பெண் மற்றும் மூன்றாம் பாலினத்தை சேர்ந்த அதிகம் இருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து 1449 வாக்குச்சாவடி மையங்களில் வசதியானது செய்யப்பட்டிருந்தது. இதில் 444 வாக்குச்சாவடிகள் மிகவும் பதட்டமானதாக அறிவிக்கப்பட்டு அதற்கான மத்திய தொழிற் பாதுகாப்பு படையினரும் காவல்துறையினரும் முழுவீச்சில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது மட்டுமல்லாமல் தேர்தல் பணிக்கு தேவையான அனைத்து வகையான வசதிகளும் மாவட்ட நிர்வாகம் தரப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஒரு பகுதியாக, அதாவது தேர்தல் நடைபெறும் 4 மாசி வீதிகளில் சித்திரை திருவிழா ஒரு பகுதியான தேர் சுற்றி வருவது வழக்கம். அது 4 மாசி வீதிகளில் கிட்டத்தட்ட 59 வாக்குச்சாவடிகள் இருந்தன. அதற்கான முறையான பாதுகாப்பு வசதிகள் கொடுக்கப்படுமா என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்து வந்த நிலையில் வந்து மாவட்ட நிர்வாகம் தரப்பாக தொடர்ந்து தேர்தல் ஆணையத்திற்கு முழுமையான பாதுகாப்பு அளிக்க முடியும் என்று உறுதியளித்திருந்தார்கள். அதன் அடிப்படையாகவே வாக்குச்சாவடிகளுக்கு செல்லக்கூடிய பாதையிலே மரத்தடுப்புகள் அமைத்து முழுமையாக பாதுகாப்பு கொடுத்தன. அதனைத் தொடர்ந்து இன்று காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இன்று சித்திரை திருவிழா மதுரையில் கோலாகலமாக நடந்து கொண்டிருப்பதால் வந்து மதுரை பாராளுமன்ற தொகுதிக்கு மட்டும் கூடுதலாக 2 மணி நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன் காரணமாக இன்று இரவு 8 மணி வரைக்கும் மதுரையிலே வாக்குப்பதிவு நடைபெறும். தற்போது வரைக்கும் மதுரை மட்டும் 48% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வந்து திருவிழாக்கு சென்று வருபவர்கள் வீடு சென்ற பிறகு வாக்குப்பதிவு செய்யும் வாக்குகளை பதிவு செய்யும் வகையிலே இரவு 8 மணி வரை வாக்குப்பதிவு செய்வதற்கான வசதிகள் ஏற்படுத்த செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டது மாவட்ட நிர்வாகம் சார்பாக. அதுவாக கூடுதல் பாதுகாப்பு பணிக்காக கிட்டத்தட்ட 5500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது கூடுதலாக கேரளாவில் இருந்தும் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு சித்திரை திருவிழா மற்றும் தேர்தல் பணிக்காக பணியமர்த்தப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. ஸ்ரீலகா.
மருது, ஆற்றில் நாளை கள்ளழகர் இறங்குவதற்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் பற்றியும் விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக ஸ்ரீலகா, அதாவது மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு அடுத்து தேரோட்டம் நடைபெறும். தேரோட்டத்தை தொடர்ந்து வந்து கள்ளர்கள் வைகை ஆற்றில் இறங்கும் வைரவ நிகழ்ச்சியானது நடைபெறும். அது இந்த நிகழ்ச்சியானது நாளை காலை அதாவது 6 மணி அளவில் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் சுப நிகழ்ச்சியாக நடைபெற இருக்கிறது. அதற்கான கடந்த 16ஆம் தேதி அதாவது மாலை 6 மணி அளவில் 216 மில்லி கனஅடியானது மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக தண்ணீராக திறக்கப்பட்டது. அந்த தண்ணீரானது இன்று தற்போது மதுரை வைகை ஆற்றின் மாநகர் பகுதிக்குள் நுழைந்துள்ளது. ஏபி பாலத்தில் அருகே தான் கள்ளழகர் இறங்குவதற்கான ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கிட்டத்தட்ட 6 கட்டமாக 38 லட்சம் ரூபாய் செலவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த பணிகள் முழுமையாக முடிந்திருந்த நிலையில் தண்ணீர் மட்டுமே காலையிலிருந்து வராமல் இருந்தது. தற்போது தண்ணீரும் வந்துள்ளது. இந்த நாள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் இது அனைத்து வகையான ஏற்பாடுகளும் முழுவீச்சில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது மட்டுமில்லாமல் அதாவது தண்ணீர் அதிக அளவு வருவதால் அங்கங்கே தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு முறையான பாதுகாப்பு வசதிகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பட்டுள்ளது. கடந்த கோடை காலத்திற்கு பிறகு வெகு அதாவது தண்ணீர் கள்ளழகர் வைகை ஆற்று இறங்குவதற்காகவே கூடுதலாக 216 மில்லி கனஅடி தண்ணீரானது மாவட்ட நிர்வாகம் சார்பில் திறக்கப்பட்டுள்ளதால் மதுரை மக்களிடம் பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தது. அது மட்டும் இல்லாமல் இளைஞர் மத்தியில் பெரும் ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. இது மட்டும் இல்லாமல் வந்து தற்போது வந்து வைகை ஆற்று கள்ளழகர் இறங்கும் ஐயா, அதாவது மண்டகப்படி என்று இருக்கக்கூடிய மண்டகப்படியிலிருந்து அலங்காரிக்கு பூக்கள் அலங்கார பணியாக நடைபெற்று வருகிறது. இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து LED திரைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. நாளை காலை சுமார் 20 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து சாமி தரிசனம் செய்ய வாய்ப்பு இருப்பதால் வந்து மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட காவல் கண்காணிப்புத்துறை சார்பாகவும் பல்வேறு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒரு பகுதியாக வந்து தற்போது வந்து மாநகராட்சி சார்பாக வந்து மண்டகப்படியை சுற்றி முறையான தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு முறையான பாதுகாப்பு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தண்ணீர் அதிகம் வந்து கொண்டு இருப்பதால் வந்து இளைஞர்களை யாருக்கும் பெரும் ஆபத்து ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் தொடர்ந்து வந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆங்காங்கே காவல்துறையில் நியமிக்கப்பட்டு தொடர்ந்து தண்ணீர் அதிகம் வரும் பகுதியிலே தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது. இதன் மிகவும் மிகவும் உலக பிரசித்தி பெற்ற வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் இந்த நிகழ்விற்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் மதுரை மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களிலிருந்து கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் ஒன்று கூடுகிற இந்த இடத்தில் வந்து தற்போது வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. நாளை காலை வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் இந்த சுப நிகழ்ச்சியை கலந்து கொள்வதற்காக கிட்டத்தட்ட 10-20 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தற்போது வைகை ஆற்றில் அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீரானது தற்போது வந்துள்ளது. ஸ்ரீலகா.